நேற்றைய தினம் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு சென்ற நிலையில பல சர்ச்சையான விடயங்கள் அங்கு ஏற்பட்டிருந்தது. அது குறித்து சமூக ஊடகங்கள் செய்திகள் என்று பலவாறாக எல்லா இடங்களிலேயும் பரந்துபட்டு பேசப்பட்டிருந்தது. ஏற்கனவே சர்ச்சைகளுக்கு பெயர் போனவர்தான் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா. அப்படி இருக்கையில தற்போது மட்டக்களப்பை பூர்வீகமாகவும் சுவிட்சர்லாந்தில் தற்போது வசித்து வரும் ஒரு பெண்மணி வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா குறித்த ஒரு பதிவை தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அது குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வு இடம்பெற்றது. நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்கள் பிரதிநிதியாக சென்ற ராமநாதன் அர்ஜுனா சிங்கள மொழியிலான படிவத்தில் தமிழ் மொழியில பெயரை எழுதியதன் மூலம் நாட்டின் தேசிய மொழியில தமிழுக்கு இருக்கிற முக்கியத்துவத்தை உணர்த்தியிருக்கிறார். அந்த வகையில ஹேட்ஸ்அப் ராமநாதன் அர்ஜுனா. இலங்கையின் தேசிய மொழி சிங்களம் மற்றும் தமிழ் மொழி. சட்டத்தில் மட்டும் தமிழ் மொழி ஏன் இருக்கக்கூடாது? அரசின் நிர்வாகங்களில தமிழ் மொழியையும் நடைமுறைப்படுத்த தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் முயற்சிக்க வேண்டும். இலங்கையின் நாடாளுமன்றத்தில் இனிவரும் காலத்தில் தமிழ் மொழி உரிமையோடு ஒலிக்கும் என நம்புவோம். பாராளுமன்ற சபைக்குள் எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து விட்டார் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன். அது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம், எழும்புங்கள் என்று பணியாளர்கள் கூற, அப்படி எங்கே எழுதியுள்ளது என்று கேட்கிறார் அர்ஜுனா. புதிய அமர்வில் எம்பிக்கள் எங்கு வேண்டுமானாலும் அமரலாம். ஆனால் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் ஆசனங்களுக்கு வரையறை உள்ளது, சம்பிரதாயம் உள்ளது என்று பணியாளர்கள் கூற, சம்பிரதாயத்தை மாற்றத்தானே வந்திருக்கிறேன் என்றார் அர்ஜுனா. தேசத்தில் எங்களுக்கான உரிமை என்பது கேட்டு பெறுவதல்ல, எடுத்துக்கொள்வது. அர்ஜுனா தன் உரிமை எது என்பதை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது அவருக்கு எதுவும் தெரியாமல் அந்த கதிரையில் போய் அமரவில்லை, தெரிந்தேதான் அமர்ந்திருக்கிறார். முதலாவது நாளில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆசன ஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட மாட்டாது என்பதால் தமக்கு விரும்பிய ஆசனங்களில் அமர முடியும் என்பதை மிக தெளிவாகவே அறிவித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தெரியாத அதிமேதாவிகள் அர்ஜுனாவின் மீதான காழ்ப்புணர்ச்சிகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அர்ஜுனாவின் வெளிப்படையான செயல்பாடுகள் மூலம் அவர் மக்களுக்கு பல நன்மைகளை தொடர்கிறார். சாமானிய மக்களின் ஆதரவு அவருக்கு அதிகரிக்கின்றது. தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் வேறு யாரேனும் இப்படி செய்திருந்தால் அவர்களுக்கும் எனது பாராட்டுக்கள். இப்படியான நல்ல விடயம் நம்ம மக்களால் கவனிக்கப்படுவதும் பாராட்டப்படுவதும் இல்லை. ஆனால் அவன் எங்கே பிழை விடுவான் என கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு தேடுவார்கள் போல, அப்படி விளக்கெண்ணெய் விட்டு தேடுவோர் தங்களை அதி புத்திசாலிகளாக நினைத்து கொண்டு மற்றவர்களையெல்லாம் கூமுட்டைகள் எனும் எண்ணத்தில் விமர்சிக்கும் போது அது அவர்களுக்கு எதிராகி விடுவதை மறந்து விடுகிறார்கள்.
மீண்டும் மீண்டும் அர்ஜுனாவின் செயற்பாடுகளை சொல்லுவதால் அர்ஜுனாவின் செயல்பாடுகளை ஆதரிக்கவில்லை. அவருடைய தவறுகளை சுட்டிக்காட்டி கண்டித்தும் சொல்லுகிறோம். தவறுகளுக்கு சாக்கு போக்கு சொல்லி விளக்கம் தந்து ஜால்ரா போட்டதும் இல்லை. அதே நேரம் அவர் செய்யும் நல்லவைகளை தட்டி கொடுத்து பாராட்டி அவருக்குள் இருக்கும் சிறப்புகளை திறமைகளை வெளிக்கொண்டு வருவதன் மூலம் மக்களின் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்தில் அவருக்கு கிடைக்கும் அதிகாரங்களை பயன்படுத்தி மக்களுக்குரிய மேம்பாட்டு பணிகள், அபிவிருத்தி பணிகளை குறித்த ஆக்கபூர்வமான ஆலோசனைகளை தர வேண்டும். அர்ஜுனா தமிழர்களுக்கான முன்னைய நாடாளுமன்ற பிரதிநிதிகள் போல் சிங்கள மொழி தெரியாதவர் அல்ல. மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார். முன்னைய மக்கள் பிரதிநிதிகள் போல் சிங்களம் தெரியாமலும் நாட்டின் சட்டம் தெரியாமலும் செயற்படவில்லை. தெரிந்தேதான் செய்கிறார். ஏனெனில் ஆரம்பத்தில் ஒன்றும் தெரியாமல் குழப்பியடித்த அர்ஜுனா இல்லை. யாருக்கு எப்படி பதில் கொடுக்க வேண்டும் என அறிந்தே திருப்பி அடிப்பது போல் தெளிவாக இருப்பதாக தெரிகிறது. இன்றைய அனுரவின் பேச்சின் முடிவில் குறிப்பிட்டது போல் இருளால் இருளை நீக்க முடியாது, ஒளி மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது, அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும். அர்ஜுனா மீதான வெறுப்பை வெறுப்பால் நீக்க முடியாது. குற்றங்களை சொல்லி குறைகளை பட்டியலிட்டுக் கொண்டிருக்காமல் நல்லவைகளையும் தட்டி கொடுத்து பாராட்ட வேண்டும். அர்ச்சுனா ராமநாதன் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தன் பொறுப்பை தொடங்கியிருக்கிறார். அவருடைய பதவி அதிகாரங்களுக்குரிய மதிப்பையும் கௌரவத்தையும் கொடுக்க வேண்டும். தொடர்ந்தும் அர்ஜுனாவை நெகட்டிவ் கண்ணோட்டத்தில் அணுகுவதை தவிர்க்க வேண்டும். அப்படி முடியாது போனால் மௌனமாக இருக்க வேண்டும். சிறகுகளை உடைத்து கூண்டில் அடைக்க முயற்சிக்க கூடாது. சிங்களவர்கள் நாடாளுமன்றத்தில் செய்யாத காமெடிகளையா அர்ஜுனா செய்ய போகிறார்? அர்ஜுனாவை காமெடியனாக்கியதில் பெரும்பான்மை பங்காளிகள் எங்களுடைய சான்றோர்களும் ஆன்றோர்களும் தான். மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை தொடர்வார்களானால் அவர்கள் எப்படிப்பட்ட சிறப்பானவர்களாக இருந்தாலும் மக்களாலும் இளையோராலும் வெறுத்து ஒதுக்கப்படுவார்கள். இது எதிர்வரும் மாகாண சபை உள்ளூராட்சி தேர்தல்களிலும் எதிரொலிக்கும். அர்ஜுனா மீதான வெறுப்பும் காழ்ப்புணர்வும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. என்னதான் காமெடியன் என்று அவரை கிண்டல் செய்தாலும் அவருக்கான இருப்பை அழுத்தமான வகையில் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருக்கும் அர்ஜுனாவிற்கு வாழ்த்துக்கள்.